இவங்க எல்லாம் இந்த நாடாளுமன்றத்தில் நாம் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொன்னார்ல, இவர் என்ன கேஸ்ல இருக்காரு தெரியுமில்ல? கேபிள் திருடன் ஆள். அதாவது அரசு பிஎஸ்என்எல் கேபிளை அவங்க சன் டிவிக்கு பயன்படுத்தி அந்த கேஸ் இன்னும் முடியல, அது தெரியுமில்ல? இப்பவும் அவர் லைவ்ல தான் இருக்கார்.
கடந்த காலங்கள்ல அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ மறுபடியும் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்க பதிவு பண்றாங்க.
எல்லாம் ஸ்டாலின் காரு வாழ்க, உதயநிதி காரு வாழ்க, இன்பன் உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு இது இது ஒரு கேலி கூத்தா இருக்காதா? இதெல்லாம் உலக அளவுல பார்த்துட்டு இருக்கக்கூடியதானே. அதுல எனக்கு இன்னொரு கேள்வி உண்டு. கிருஷ்ணகிரி தொகுதி எம்எல்ஏ என்ன மொழியில பதவியேற்றார்? தெலுங்கு, தெலுங்கு மொழியில பதவியேற்றார்.
தெலுங்கு.
கடைசியா நன்றி வணக்கம் மட்டும் தமிழ்ல சொன்னார், தமிழ்ல சொல்லிட்டு போனாரு.
நன்றி வணக்கம் மட்டும் தமிழ்ல சொல்லிட்டு போனாங்க.
ஒரு குஞ்சு அவரை பத்தி கேட்கவே இல்லை. இப்போ கனி தர்மபத்தினி கனிமொழி ஒரு சாராய ஆலை வச்சிருக்கல, அதாவது திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையை வாங்கி அப்படியே சாராய ஆலையை மாத்தி தஞ்சாவூர் பகுதியில வச்சிருக்காங்கல்ல, டி ஆர் பாலு கூட சேர்ந்து. அதே மாதிரி இவங்க நிறுவனங்களை தயாரிச்சு வருதுல்ல டாஸ்மாக்குக்கு, அதுல வீரன் நக்கீரன் அது இதுன்னு பேர்ல எல்லாம் பிராண்டு வச்சிருக்காங்கல்ல, இது மாதிரியான இதே லேபிள் இதே பாட்டில் இந்த மாதிரிப்பட்ட இதுல தயாரிச்சு கல்வராயன் மலையில தயாரிச்சு அவன் விற்க ஆரம்பிச்சான். சாராயம் காய்ச்ச ரெண்டு திமுக அந்த எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் வன்னியரா இருந்து ரெண்டு பேரும் பாமக கட்சியினுடைய எம்எல்ஏ இருந்திருந்தா திருமாவளவன் இப்ப என்ன பண்ணியிருப்பாரு? மு க ஸ்டாலின் இப்ப என்ன பண்ணியிருப்பாரு? இந்த சைக்கிள் திருடன் கி வீரமணி இப்ப என்ன பண்ணியிருப்பாரு? தர்மபத்தினி கனிமொழி இப்ப என்ன பண்ணியிருக்கும்? நடிகர் சூர்யானி ஒருத்தர் உண்டுல்ல, அவர் இப்ப என்ன பண்ணியிருப்பாரு? கமலஹாசன் என்ன பண்ணியிருப்பாரு? அதே மாதிரி பிரகாஷ் ராஜினி ஒரு புறம்போக்கு உண்டுல்ல, அது இப்ப என்ன பண்ணியிருப்பாரு? இந்த கோவனி ஒருத்தன் பாட்டு பாடிக்கிட்டே தெரிஞ்சாமல அந்த ஆள் என்ன இருக்கானா இல்லையா? அதே மாதிரி இந்த நந்தினின்னு ஒரு பொண்ணு வந்து மதுரையில, ஆஹ் ஆமா, இவரு இப்ப யாருக்கு ஊத்தி கொடுத்துட்டு கிடக்காரு?
அதான் ஊத்தி கொடுத்த உத்தமினெல்லாம் பாட்டு பாடினாரு. ஊத்தி கொடுத்த உத்தமி ஜெயலலிதா அப்படின்னு
இவரு அமலாக்கத்துறையை மோடி அமித்ஷாவும் நேரடியா கையில எடுத்திருக்கணும். அதுல இந்த தர்மபத்தினி ஆ ராசா ஓ ராணி எல்லாத்தையும் சேர்த்து அவங்க பழைய கேஸ் அவ்வளோத்தையும் துரிதப்படுத்தி இருக்கணும். அவங்க பண்ணல, அதுவா நடக்கிற மாதிரி நடக்கட்டுன்னு விட்டாங்கல்ல, அதான் தப்பு.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டுருக்கு. எல்லா திமுக அமைச்சர்களும் பதவி ஏற்றுட்டு சமூக வலைத்தளங்களில் பதிவு போடுறாங்க. தயாநிதி மாறன் உட்பட நாங்கள் திரும்பி வந்துட்டோம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் இனி நீட்டுக்கான குரல்கள் எல்லாம் ஓங்கி ஒலிக்கும் அப்படின்ற இதெல்லாம் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
நீட்டு ஒரே ஒரு அனிதா இறந்து போயிட்டாங்க, இறந்து போச்சுது, அதனால நீட்டு வேண்டாம். ஆனா வந்து ஒரு அறுபத்தி ஓரு பேர் இன்னைக்குள்ள கணக்குப்படி அறுபத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. போன வருஷம் ஒரு இருபத்தி ரெண்டு பேர், அதையும் சேர்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி மூணு பேர் இன்னைக்கு இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நிலவரப்படி எண்பத்தி மூணு பேர் இது வரைக்கும் செத்துருக்காங்க. ஒரு போன வருஷமும் கொஞ்சம் பேர் கண் பார்வை போச்சு. இப்போ வந்து ஒரு பதினெட்டு பேருக்கு பத்தொன்பது பேர் இருபது பேருக்கு கண் பார்வை போயிட்டு காது கேட்காம போனவங்க நிறையா. அது போல கல்லீரல் நுரையீரல் பாதிக்கப்பட்டது இன்னும் ஒரு பெரிய கேட்டகரியில் எண்ணிக்கையில் இருக்காங்க. இவ்வளவு பேர் செத்து இவ்வளவு பேர் பாதிப்புக்குள்ளான பிறகு ஏன் நீங்க மதுக்கடையை வச்சிருக்கீங்க? ஒரே ஒரு மாணவி அனிதா செத்து போயிட்டாங்கிறனால நீட்டு வேண்டாம்னா இவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்கல்ல, அப்புறம் நீங்க எதுக்கு டாஸ்மார்க் வச்சிருக்கீங்க?
இன்னமும் நாங்கள் நீட்டு நீட்டுன்னு சொல்லி, நீட்டு என்ன சார், நீட்னால என்ன பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? கள்ளச்சாராயம் டாஸ்மார்க் வைக்கிறதுனால த அதாவது த தமிழச்சிகள்லாம் தாலி அறுத்துட்டு இருக்காங்க, அது உண்மை. கிட்டத்தட்ட நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு சதவீதம் விதவைகள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய விதவைகள்ல முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் வந்து மதுனால கணவனை இழந்தவங்க, இழந்து இழந்து இளம் விதவைகளாக ஆனவங்க முப்பத்தி எட்டு சதவீதம் பேர். ஆனா ஒரிஜினலா மதுனால கணவனை இழந்தவர் இன்னொரு கேட்டகரி புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் தமிழகத்துல மதுவினால கணவனை இழ கணவனை இழந்து இன்னைக்கு வந்து தாலி அறுத்திருக்காங்கிறது ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்த ரெண்டு புள்ளி விவரமும் இதுல இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா இதை விட அதிகமான புள்ளி விவரம் இருக்கு. மதுவினால நல்லா தண்ணியை போட்டுட்டு வண்டியை ஓட்டி போய் நாலு பேரை இடிச்சு கொல்றான்னா அந்த சாவெல்லாம் ஆக்சிடென்ட் கணக்குல இருக்கு. ஆனா இவன் போதையில வண்டி ஓட்டினால தான் அவன் போய் இடிச்சான். அப்ப அந்த நாலு பேர் செத்ததுக்கும் காரணம் மதுதான். அந்த கணக்கெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா இன்னைக்கு எழுபது எண்பது சதவீதம் வரும் தமிழ்நாட்டுல. தமிழ்நாடு வந்து நம்பர் ஒன் மாநில மாநிலமா இருக்கு மதுனால. அப்ப இதை ஒழிக்கிறதுக்கு நீங்க முற்படுவீங்களா, இல்ல நீட்டை ஒழிக்கணும்னு முற்படுவீங்களா? நீட்ல என்ன பிரச்சனைனா, இந்த நீட்டு முறையாக நான் அமுல்படுத்தின பிறகு இந்த ஓங்கோல் குடும்பத்துல இருந்து ஒரு குஞ்சு கூட டாக்டர் ஆகல, அதான் பிரச்சனை. நீங்க எம்பிபி அதாவது நீட்டு பாஸ் ஆயிட்டீங்கன்னா போதும், பாஸ் ஜஸ்ட் பாஸ், அந்த என்ட்ரன்ஸ்ல ஜஸ்ட் பாஸ்ன்னு ஆயிட்டீங்கன்னா இவங்க கிட்ட நிறைய காலேஜ் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு காலேஜ்ல உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், இல்ல வெளிநாட்டுல கூட போய் படிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ இவங்க மா இவங்க குடும்பத்துல ஒரு குஞ்சு கூட இப்ப எம்எல்ஏ இது ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக மாட்டேங்குது. குறைந்தபட்ச தகுதி, குறைந்தபட்ச கவர்மெண்ட் காலேஜ்ல இடம் வாங்கண்ணா நீங்க அந்த அளவுக்கு நீங்க சாதிச்சிட மாட்டீங்க, அது நல்லா தெரியும். ஆனா நீங்க ஜஸ்ட் பாஸ்ங்கிற லெவல்லையாவது வரணும்ல நீட்ல, அது கூட தகுதி இல்லாதவங்க தான் இவங்க குடும்பத்துல இருக்காங்க. அதனால கொந்தளிக்கிறாங்க, அதனால எங்களுக்கு வந்து நீட்டை ஒழிக்கணும்னு பாடுபடுறாங்க. அதுக்கு தான் நான் அந்த உதாரணத்தை சொன்னேன். அப்புறம் இவங்க எல்லாம் இந்த நாடாளுமன்றத்தில் நாம திரும்பி வந்துட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார்ல, இவர் என்ன கேஸ்ல இருக்காரு தெரியுமில்ல? கேபிள் திருடன் ஆள். அதாவது அரசு பிஎஸ்என்எல் கேபிளை அவங்க சன் டிவிக்கு பயன்படுத்தி அந்த கேஸ் என்ன முடியல அது தெரியுமில்ல. இப்பவும் அவர் லைவ்ல தான் இருக்கார்.
கடந்த காலங்களில் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ மறுபடியும் திரும்பி வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவங்க பதிவு பண்ணுறாங்கன்னு தெரியல.
அதான் கேலி கூத்தானது. அதான் வடிவேலு கேட்ப, விவேக் அந்த நகைச்சுவை இதுல வரும்ல, ஆஹ் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்தோம், ஒன்றும் செய்யலை, இப்பவும் அதை தான் செய்ய போறோம், அதான் ஒன்றும் செய்ய மாட்டோம், கேண்டீன்ல போய் தின்னுட்டு வருவோம், அவ்வளோதானே. வேற என்ன செய்வாங்க இவங்க, என்னத்தை செய்தாங்க? இவ்வளவுதான் சார். நாற்பது பேர், அதாவது கருணாநிதி சொன்னார், ஏற்கனவே ஒருக்க சொன்னேன்னு நினைக்கிறேன். கருணாநிதி சொன்னார்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக வந்து அதிகமான இடத்துல வெற்றி பெற்று, ஜெயலலிதா இருக்கும்போது முப்பத்தி ஏழு இடத்துல வெற்றி பெற்றாங்க தமிழ்நாட்டுல. அப்போ முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஏழு வெற்றி பெற்ற உடனே இவர் சொன்னாரு, அதாவது கல்யாணம் முடிஞ்சுட்டு ஆனால் முதல்வர் நடக்காதுன்னு சொன்னாரு. இவங்களுக்கு மட்டும் எங்க முதல்வர் நடந்திருக்கு? அஞ்சு வருஷமா நடக்கல. பழையபடி இப்ப கல்யாணம் முடிஞ்சிருக்கு, மறுமணம், மறுமணத்திலேயே முதல்வர் நடக்காது.
கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படி போய் அங்கே போய் பேசிட்டு எடுத்து வரையில ஒரு பெரிய கேலி கூத்து என்னன்னா, சட்டத்தை காப்பாத்துறது இவங்க தான்ங்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு சட்ட புத்தகத்தை தூக்கிட்டு வந்து நின்று சொன்னாங்க. அது ஒரு கோமாளித்தனமான வேலை என்கிட்ட கேட்டீங்கன்னா. அதை விட கொடுமை, இன்பன் உதயநிதி வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, அவரு வாழ்க, இவரு வாழ்க. பாஜக காரங்க எல்லாம் பதவி ஏற்கும் போது பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஸ்ரீராம் ஏதோ சொல்லிட்டு போனாங்க, ரைட்டு. அது ஒன்று ரெண்டு பேர் சொன்னாங்க, ஒன்று ரெண்டு பேரும் அவங்க பாட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் அதுல கூட கருணாநிதி சொல்ல மாட்டேங்கிறாங்க, கருணாநிதியை சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ஸ்டாலின் காரு வாழ்க, உதயநிதி காரு வாழ்க, இன்பன் உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு இது இது ஒரு கேலி கூத்தா இருக்காதா? இதெல்லாம் உலக அளவுல பார்த்துட்டு இருக்கக்கூடியதானே. அதுல எனக்கு இன்னொரு கேள்வி உண்டு. கிருஷ்ணகிரி தொகுதி எம்எல்ஏ என்ன மொழியில பதவியேற்றார்? தெலுங்கு, தெலுங்கு மொழியில பதவியேற்றார்.
தெலுங்கு.
கடைசியா நன்றி வணக்கம் மட்டும் தமிழ்ல சொன்னார், தமிழ்ல சொல்லிட்டு போனாரு.
நன்றி வணக்கம் மட்டும் தமிழில் சொல்லிட்டு போனேன்.
ஒரு குஞ்சு அவரை பத்தி கேட்கவே இல்லை. ஊரு ஆள் ஊரு, இந்த தமிழ்நாட்டுல எத்தனை அரசியல் கட்சி இருக்கு, ஒருத்தங்க கூட இங்க தமிழ்நாட்டை இதுல இருந்து வெற்றி பெற்று வந்து நீ தமிழ்ல ஏன் நீ வந்து பதவி பிரமாணம் எடுக்கலன்னு கேட்கவே இல்லை. சரி, இங்கிலீஷ்ல எடுத்தா கூட கண்டுக்க வேண்டாம்னு விட்டுறலாம். ஆனா அவர் தெலுங்குல எடுத்தார், ஏன் கண்டுக்கல? இது கருணா இவரு ஸ்டாலினுக்கு இது தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க சொல்லிதான் அவரை வந்து எடுக்க வச்சிருக்காங்கிறது என்னுடைய கருத்து. நீ தெலுங்குல மொ எடு, தெலுங்குல நீ எடு வர. ஏன்னா அவருக்கு ஒரு தாய்மொழி தெலுங்கு தானே. ஸ்டாலினுடைய குடும்ப மொழி என்னது? தெலுங்கு தானே. தெலுங்கு வரவு தானே, அவங்க வந்தேரிகள் தானே. அந்த பாசம் தான், வேற இதுல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்படிப்பட்ட ஆட்கள் இவங்க தான் தமிழினுடைய காவலர்கள்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு திரியிறாங்க. தமிழுக்கு ஒட்டுமொத்த குத்தகைதாரர் இவங்க தான். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நீடுவாங்க. அந்த டாக்டர் என்ன மொழியா? இங்கிலீஷ். முத்தமிழ் அறிஞர், அப்புறம் அடுத்த லைன் டாக்டர் கலைஞர். அந்த மக்களை ஏமாத்துனாங்கல்ல, கரெக்டு தானே? இந்த மாதிரி தான் இவங்களுடைய இதெல்லாம் இருக்கும். இவங்க வந்து பாராளுமன்றத்தில் பண்ணது எல்லாமே மிகப்பெரிய ஒரு அசிங்கமான அவமானமான செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுல அது வந்து அதை விட இன்னும் ஒன்றும் இருக்கு. இவரு இருக்காரு, அந்த பப்பு இருக்கு, அது வந்து அன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்டிருந்தார்? டிஷர்ட் போட்டிருந்தார்.
டிஷர்ட் இல்லை, வழக்கமாக அவர் பாராளுமன்றத்துக்கு டிஷர்ட் தான் அவர் போட்டு வர.
அவரு பாத்ரூம் போகும்போது போடலாம், இல்லைன்னா அங்கே சின்ன வீட்டுக்கு போகும்போது போடலாம், இல்லைன்னா தாய்லாந்து போகும்போது போடலாம் சார். அதெல்லாம் வேற கதை. பாராளுமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல. இவங்க தான் சட்டத்தை தூக்கிட்டு அலைகிறாங்க. சட்டத்தை புக்கெல்லாம் தூக்கிட்டு காட்டிட்டு இருந்தார். பிரதமர் அங்கே பதவி ஏற்கும் போதும் தூக்கி காட்டினார். இவரு போய் பதவி எம்பியை பதவி ஏற்கும் போது அதை தான் இது கையில தூக்கிட்டு அலைஞ்சார். இவர் என்ன ட்ரெஸ்ஸை போட்டிருந்தார்? ஒரு நாகரிகம் வேண்டாம். வெள்ளைக்காரன் கூட சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் தான் வந்து டிஷர்ட் போடுறதுக்கு கம்பெனிகள்ல அலோவ் பண்ணுவான். அப்போ நீங்க அந்த அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல, ஒரு கொஞ்சம் குறைந்தபட்ச ஒரு இது இருக்கணுமா இருக்கணுமா? இது கூட இல்லாத இவங்கெல்லாம் பிரதமரானா என்னத்துக்கு விளங்கும்? நாடு தாங்குமா இது? இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இந்த மாதிரி கோமாளி கூட்டம். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றதா இருந்தா, வெற்றி பெற்றது யாரு? பாஜக கூட்டணி. ஆட்சி அவங்க தான் அமைச்சிருக்காங்க. இவங்க ஏதோ வெற்றி பெற்ற மாதிரி முப்பத்தஞ்சு மார்க் எடுக்க துப்பு கட்டவங்க இவங்க. அதானே உண்மை. நீங்க பாஸ் மார்க் வாங்கலல்ல.
இல்லை, இன்னைக்கு உதயநிதி இன்னைக்கு உதயநிதி சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி அத்லெட்டிக்ஸ்க்கு வந்து உசைன் போல்ட் வந்து முன்னிலையில் இருக்காரோ, கிரிக்கெட்டுக்கு தோனி எப்படி இருக்காரோ, அரசியலுக்குன்னு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, நாற்பதுக்கு நாற்பதுக்கு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
அப்போ அரசியலுக்கு வந்து காமராஜர் இல்லை, அப்படிதானே?
பக்தவசலம் இல்லை. இவர் தான் வந்து ஸ்டாலின் தான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு. முதல் நேர்மையா இவங்க வெற்றி பெற்றாங்களே, அவ்வளவுமே காப்பி அடிச்சு பாஸ் பண்ண கோஷ்டி இது. தமிழகத்துல எல்லா பாராளுமன்றத்திலையும் மோசடி தான் பண்ணாங்க, எல்லா இடமும் காசு தான் கொடுத்தாங்க, அவ்வளோ இடத்துலையும் மோசடியும் பண்ணாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எவ்வளவு பேர் எல்லாம் தேர்தல் பணியில ஈடுபட்டாங்க, அவ்வளவு பேர்த்தையும் விலைக்கு வாங்கி அவங்க மூலமா மோசடி பண்ணி தேர்தல் கமிஷனுங்க ஒரு ஆள் ஈர வெங்காயத்தை உட்கார வச்சிருக்கீங்க. சத்ய பிரதா பிரதா சாகூர்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க. என்ன செத்த பிரகாஷ்னு தெரியல எனக்கு. இந்த ஆளு என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு? அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட கரெக்டா நடத்த முடியாதவர். இப்ப விக்கிரவாண்டிலையும் அதான் நடக்கும். பேசாம பார்த்துட்டே இருப்பார். கடைசியில் ரெண்டு நாள் திமுக கார ரூபா கொடுப்பான், இவருக்கு காதும் கேட்காது கண்ணும் தெரியாம போயிடும் அன்னைக்கு. அது பிறகு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு போவாரு. அதுக்கு ஒரு ஆளை வச்சிருக்கீங்க
இல்லை, பொன்முடி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு, பாமக வந்து சாதியை சொல்லி தான் வாக்கு கேட்பாங்க அப்படின்றது அவர் பதிவு.
பொன்முடி.
பொன்முடி
சரி, அவருக்கு பாயிண்ட்லேயே வரும். இவர் என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்டாங்க இவங்க? இந்த நா நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொன்னாங்கல்ல, ஒவ்வொரு தொகுதியிலும் என்னெல்லாம் போய் பேசி பித்தலாட்டம் பண்ணாங்க. அவ்வளோ வேண்டாம் சார், பொன்முடி ஜாதி வெறி இல்லைன்னே வச்சுக்கணுமா சார்? இப்ப இறந்து போனார்ல அந்த விக்கிரவாண்டி தே இடைத்தேர்தல் எதுனால வருது? புகழேந்திங்கிறவர் இறந்து போயிட்டார். அவர் என்னவா இருந்தார்? திமுகவில் எம்எல்ஏ இருந்தார். அது மட்டும் இல்ல, விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளராகவும் அவர் தான் இருந்தார். இப்ப அந்த இடம் வந்து அவர் என்ன சமுதாயம்? வன்னியர். இப்ப நீங்க விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளரை யாரை வச்சிருக்கீங்க? பொன்முடிக்கு பையன், அவர் வன்னியர் கிடையாது. கௌதம் சிகாமணியை கொண்டு போய் அமைப்பாளராக நீங்க போட்டு வச்சிருக்கீங்க விழுப்புரம் தெற்கு அப்படின்னா அவர் தான் செயலாளர், பொறுப்பாளர் அவரை போட்டுட்டீங்க. அப்ப அவர் தான் செயலாளராக ஆக்க போறீங்க. எலெக்ஷனுக்கு பிறகு அதை ஆக்கிடுவாங்க. நீங்க ஒரு ஜாதியை பத்தி நீங்க பேசுகிற என்னது இருக்கு? வன்னியர்கள் எல்லாம் வந்து அவங்க பாமகல இருந்து நம்ம எல்லாம் வன்னியர்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க. நீங்க வந்து அதுக்காக வேண்டி நீங்க அதெல்லாம் பண்ணாதுங்க. நீங்க வன்னியர் துரோகம் தானே பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லது பண்ணணும்னா அந்த அந்த புகழேந்திக்கு இடத்துல இன்னொரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல. சமூக நீதி அதானே. ஏற்கனவே ஒரு தாள நீங்க வச்சிருந்தீங்களா, பழையபடி நீங்க ஏன் அது அதில் வந்து பொன்முடி அவருக்கு பையனை ஏன் வச்சீங்க?
இல்லை, வன்னியரை தான் நாங்கள் கேண்டிடேட்டாக நிப்பாட்டியிருக்கோங்கிறாருல்ல.
மாவட்ட செயலாளரை ஏன் கொடுக்கலன்னு நான் கேட்கிறேன். வன்னியரை விடலைன்னா வேற எவனும் ஓட்டு போட மாட்டான்னு வன்னியரை அந்த சம அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் அதிகமா இருக்க வேண்டியது வன்னியருங்கிறனால வன்னியரை விட்டுருக்கீங்க, அவ்வளவுதானே. இன்னொரு வேற ஒரு தகவல் உங்களுக்கு சொல்றேன். இந்த கண்ண இந்த இது கருணாபுரத்துல வந்து செத்து போனாங்களே அதிகமான பேர் யாருன்னு நினைக்கிறீங்க? பறையர் சமுதாயம். அதை சாராயம் காய்ச்சி வித்தது யாரு? திமுக காரர். அந்த ரெண்டு பேருமே வன்னியர் கிடையாது. உதயசூரியனும் வன்னியர் கிடையாது, அவர் பிள்ளைமார். அப்புறம் அவரு உடையார்னு நினைக்கிறேன், வசந்தம் கார்த்திகேயன். இந்த ரெண்டு பேருமே வன்னியர் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்த ரெண்டு பேரும் வன்னியரா இருந்து, இந்த சாராயம் காய்ச்ச ரெண்டு திமுக அந்த எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் இருக்காங்களே, ரெண்டு பேரும் வன்னியரா இருந்து ரெண்டு பேரும் பாமக கட்சியினுடைய எம்எல்ஏ இருந்திருந்தா திருமாவளவன் இப்ப என்ன பண்ணியிருப்பார்? மு க ஸ்டாலின் இப்ப என்ன பண்ணியிருப்பார்? இந்த சைக்கிள் திருடன் கி வீரமணி இப்ப என்ன பண்ணியிருப்பார்? தர்மபத்தினி கனிமொழி இப்ப என்ன பண்ணியிருக்கும்? நடிகர் சூர்யானி ஒருத்தர் உண்டுல்ல, அவர் இப்ப என்ன பண்ணியிருப்பார்? கமலஹாசன் என்ன பண்ணியிருப்பார்? அதே மாதிரி பிரகாஷ் ராஜினி ஒரு புறம்போக்கு உண்டுல்ல, அது இப்ப என்ன பண்ணியிருக்கும்? இந்த வரிசையில என்ன இந்த விஜய், நடிகர் விஜய், விஜய் சேதுபதி, வெற்றிமாறன், சமுத்திரகனி, அமீர், இந்த கும்பல் எல்லாம் இப்ப என்ன பண்ணிருக்கும்? சித்தார்த்து, அவன் எவனோ சோட்டில் அடின்னு சொன்னாள், போய் சொன்னா சோட்டில் அடின்னு சொன்னாள், இப்ப எங்க போனானே தெரியல, இன்னும் போதே தெரியல பொறுக்க அந்த ஆளுக்கெல்லாம். இதை மாதிரி இந்த சமூக போராளிகள்லாம் இருக்காங்கல்ல, இந்த கோவனி ஒருத்தன் பாட்டு பாடிக்கிட்டே தெரிஞ்சாமல அந்த ஆள் என்ன இருக்கானா இல்லையா? அதே மாதிரி இந்த நந்தினின்னு ஒரு பொண்ணு வந்து மதுரையில ஆ ஆமா, இவரு இப்ப யாருக்கு ஊத்தி கொடுத்துட்டு கிடக்காரு இவரு?
அவரெல்லாம் ஊத்தி கொடுத்த உத்தமின் எல்லாம் பாட்டு பண்ணாரு. ஊத்தி கொடுத்த உத்தமி ஜெயலலிதா அப்படின்னு ஒரு
அதே மாதிரி நந்தினின்னு ஒண்ணு உண்டு அந்த மதுரையில மதுரையில அப்பை மகா தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து அட்டையை தூக்கிட்டு அலைஞ்சாங்கல்ல, ஆஹ் மோடிக்கு எதிராக எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
மோடி மோடி.
இவங்க எல்லாம் வந்து ஏன் நம்ம இவங்களை சொல்றேன்னா, இவங்க எல்லாம் மது ஒழிப்பு போராளிகள். இப்போ கனி தர்மபத்தினி கனிமொழி ஒரு சாராய ஆலை வச்சிருக்குல்ல, அதாவது திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையை வாங்கி அப்படியே சாராய ஆலையை மாத்தி தஞ்சாவூர் பகுதியில வச்சிருக்காங்கல்ல, டி ஆர் பாலு கூட சேர்ந்து. அதே மாதிரி இவங்க நிறுவனங்களை தயாரிச்சு வருதுல்ல டாஸ்மாக்குக்கு, அதுல வீரன் நக்கீரன் அது இதுன்னு பேர்ல எல்லாம் பிராண்டு வச்சிருக்காங்கல்ல, இது மாதிரியான இதே லேபிள் இதே பாட்டில் இந்த மாதிரிப்பட்ட இதுல தயாரிச்சு கல்வராயன் மலையில தயாரிச்சு அவன் விற்க ஆரம்பிச்சுட்டான். அது எங்க விழுப்புரம் வரைக்கும் வந்துட்டு, விழுப்புரத்துல அதுங்க ஒருத்தன் மாட்டினான். அவன் யாரு? பழைய குற்றவாளி, கள்ளச்சாராயம் வித்தவன். இவன் கள்ளச்சாராயம் வித்தவனா இவங்க வந்து ட்ரேஸ் முன்னாள் குற்றவாளிகளை வந்து அவன் இப்ப கண்காணிக்கும் போது, விழுப்புரம் மாவட்ட போலீஸ்காரங்க கண்காணிக்கும் போது இவன் கல்வராயன் மலையில சிக்னல் காணிக்குது. இந்த ஆளு அங்க எங்க போனான், பழையபடியும் வேலையை ஆரம்பிச்சான்னு சொல்லிட்டு அவன் எங்கன்னு தேடும் போது அவர் அங்க பழையபடி எடுக்கும்போது விழுப்புரம் பகுதியில ஒரு கள்ள போலி மதுபானம் வித்துட்டு இருக்காரு. என்னடா கள்ளச்சாராயம் வித்தது போக இப்ப போலி மதுபானம் விற்கிறான்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சிட்டு அப்படியே நேரே கல்வராயன் மலையில போகும்போது அங்க ஒரு வெங்கடேசன் ஒருத்தன் ஒருத்தர் வந்து அவருக்கு இடத்துல ஒரு ஒத்தையடி பாதையில ரெண்டு கிலோமீட்டர் போனா அந்த இடம் மலைக்கு உள்ளால அங்க போய் அவங்க ஒரு டென்ட் கிண்டெல்லாம் அடிச்சு ஒரு செட்டெல்லாம் போட்டு அங்க வந்து அதுக்கு தேவையான மிஷின்லாம் உள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா கள்ளச்சாராயம் வடிக்கிறதுங்கிறது வேற ப்ராசஸ். இங்க வந்து இவங்க போய் மிஷின்லாம் வச்சுதான் கள்ளச்சார போலி மதுபானமே தயாரிச்சு எப்படி அட்டைப்பட்டியில பேக் பண்ணுவாங்களோ அதே மாதிரி அட்டைப்பட்டி முதற்கொண்டு அங்க போயிருக்கு, லேபிள் எல்லாம் அச்சு அடிச்சு கொடுத்துருக்காங்க. இது எப்படி அந்த அந்த வெங்கடேசன் மட்டும் செய்ததா இது? ஆனா இது மோகன்ராஜ் இருந்தனால அவரால் இதை வெளியே கொண்டு வர முடிஞ்சுது, கொண்டு வந்துட்டாரு. ஆனா கடைசியில அது யார் மட்டத்துல நின்று போச்சுன்னா அந்த வெங்கடேசன் இன்னொரு மூணு பேர், சேலத்துல இருந்து ஒருத்தர், சின்ன சேலத்துல இருந்து ஒருத்தர், அப்புறம் கள்ளக்குறிச்சியில இருந்து ஒருத்தர், இவங்க தான் வடிச்ச மாதிரி கணக்குப்படி காட்டிட்டாங்க. இவங்க அத்தனை பேருமே களத்துக்கு வந்திருப்பாங்க. ஒரே ஒரு காரணம் தான், சாராயம் காய்ச்ச ரெண்டு பேரும் வன்னியரா இல்லை, அந்த ரெண்டு பேரும் வந்து தி பாமக காரணம் இல்லை. அப்ப இவ்வளவுதான் இவங்களுடைய ஜாதி அரசியல். இப்ப இப்ப நீங்க பொன்முடிகிட்ட வாங்க, இவ்வளவு தானே. இல்லைன்னா இவங்க இன்னைக்கு வே வேற மாதிரி தானே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அப்ப இவங்க கட்சிக்கார வந்து பண்ணுனா எத்தனை பேர் செத்தாலும் அதை பத்தி கவலை இல்லை, இவ்வளவுதான். செத்தது செத்தது அவங்க வந்து பட்டி திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களா இருந்தா கூட அவங்க அதை பத்தி கவலையப்பட மாட்டாங்க, கவலைப்படலையே, அதை பத்தி இவங்க யோசிக்கவே இல்லையே. இவ்வளவுதான் சார் நிலவரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்படிதான். ஆனா என்ன சிக்கல்னா எதுக்கு இவரெல்லாம் இதெல்லாம் பத்தி பேச ஆரம்பிக்கிறார், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாருன்னா, விக்கிரவாண்டி தேர்தல் இவங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வெற்றி வாய்ப்பை ஈஸியா கொடுக்கும் திமுக அப்படின்ற சூழ்நிலை இல்லை. அது கொஞ்சம் சிக்கலை உருவாக்குற தேர்தலா இப்ப இருக்கு. இன்னும் ஒருபடி மேலே போய் இவங்க கொஞ்சம் நல்ல வேலையெல்லாம் பார்க்க அது இறுதி கட்டமா போவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அண்ணாமலை ஐபிஎஸ், அப்புறம் வந்து மற்ற கூட்டணி கட்சி தலைவர் டிடிவி தினகரன், இவங்க எல்லாம் அங்கே போய் முகாம் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் போய் இன்னும் கொஞ்சம் பிரச்சாரம்லாம் பண்ணி இன்னும் கொஞ்சம் நான் அந்த தேர்தல் நெருங்கி வரும்போது சூழ்நிலை இன்னும் கொஞ்சம் தான் பாமகவுக்கு சாதகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் அவங்களையும் நீங்க எவ்வளவு நாள் தான் துரோகி துரோகம் பண்ணிட்டே இருப்பீங்க அந்த வன்னியர் சமுதாயத்துக்கு, அவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு உணர்வு வரத்தானே செய்யும். அது முக்கியமா ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு. சிதம்பரம் தொகுதியில வந்து திமுக அது அது திருமாவளவன் வெற்றி பெறதுக்கு முக்கிய காரணமே வன்னியர்கள் தான்.
வன்னியர் சமுதாய மக்கள்கிட்ட போய் நீ பிஜேபிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா திருமாவளவன் வெற்றி பெறுவார். அல்ல திருமாவளவன் வெற்றி பெறாம இருக்கன்னா நீ அதிமுக வெற்றி பெறுவ. ஏன்னா பிஜேபி பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக இல்லை, அதிமுக தான் ஸ்ட்ராங்காக இருக்கு. அதனால எல்லாரும் அதிமுக ஓட்டு போடுங்கன்னு வன்னியர் சமுதாய மக்கள்கிட்ட போய் கொள்ளையடிச்சாங்க. அப்படி அது திருமாவளவன் சைடுல இருந்து இந்த கொலை அடிச்சு தான் ஓட்டை அந்த மாதிரி பிரிச்சு விட்டு தான் அவர் வெற்றி பெற்றார். இது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், அரசியல் புரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதே சூழ்நிலையில தருமபுரி மாவட்டத்துல அங்க வந்து ஒரே ஒரு தொகுதியில வந்து பாமகவுக்கு, அதாவது இவங்க சௌமியா அன்புமணிக்கு வந்து ஓட்டு அரூர் தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில குறைஞ்சு போச்சு. அந்த ஒரு தொகுதியில குறைஞ்சதுனால அவங்க தோத்து போயிட்டாங்க. பாக்கி எல்லா இடத்துலயும் அவங்க அதிகமாக தான் வந்தாங்க. அந்த ஒரு தொகுதியில மட்டும் முப்பதாயிரம் ஓட்டுக்கிட்ட வந்து அவங்க க கம்மியா போயிட்டாங்க. கடைசியில் அவங்க தோத்து போயிட்டாங்க. அது இயல்பா நடந்ததுன்னு சொல்லிட்டு கண்டுக்கல. ஆனா திருமாவளவன் என்ன சொன்ன, அன்புமணிக்கு பொண்டாட்டியை தோக்கடிச்சதே நாங்க தான் அப்படின்னு கொண்டாடினார்ல. இப்ப இது வந்து அங்க இருக்கக்கூடிய மற்ற இடத்துல இப்ப இந்த விக்கிரவாண்டியில இருக்க வன்னியர்களுக்கெல்லாம் இது தெரியாதா? அப்போ இந்த அந்த உனக்கு நீ அங்க வெற்றி பெறும்போது வெற்றி பெறறதுக்கு வன்னியர்களையே நீ வந்து அவங்க விரல எடுத்து அவங்க கண்ணிலே குத்தி குத்த வச்சு வெற்றி பெற்றுக்கிட்டா. ஆனா தருமபுரியில அன்புமணி ராமதாஸுக்கு பொண்டாட்டியே திட்டமிட்டே நீ தோக்கடிக்கிறதுக்கு உன் வேலையை நீ கட்சி கண கச்சிதமா பண்ணிருக்கா. நீ தான் இப்ப அந்த கூட்டணியில இருக்க, திமுக கூட்டணியில. அப்ப திமுக ஆட்களை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க இறங்க மாட்டாங்களா? இறங்குவாங்க. அப்படி இறங்குவாங்கிறது தெரிஞ்சனாலதான் திமுகவுல இருந்து நாங்க கொஞ்சம் விலகி நிக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்திட்டு இருக்க திருமாவளவன். இப்ப நீங்க பாருங்க, அந்த விக்ரமன் இந்த இது கருணாபுரம் அந்த கள்ளக்குறிச்சி சாவுல வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாரு. அதை ஒரு மூணு நாள் கழிச்சு எதுக்கு பண்ணாரு? முதலாவது கண்டுக்கல. அது அந்த இதே மாதிரி இந்த தலித்துன்னு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த பா ரஞ்சித்துல இருந்து ஆரம்பிச்சு யாருமே வெளியே கண்டல கண்டுக்கல. ஆனா அப்புறமா வந்து அந்த இந்த சொல்லுவாங்க, அந்த அதாவது வாய் படாம வாசிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி வாசிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நோகாம முதலமைச்சருக்கு பேரை சொல்லாம அது வந்து ஏதோ ஒரு இதுல நடந்துச்சு, கவனமாக இருக்கணும், இப்படிதான் எல்லாம் வாசித்துட்டு போனாங்க. அந்த மாதிரி தான் திருமாவளவன் பூரண மது விலக்கு வேணும்னு சொல்லிட்டு உடனே ஒரு டிராமாவை பண்ணி திமுகவுல இருந்து நாங்க விலகி நிக்கணுங்கிற மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்தி, ஏன்னா அங்க வந்து வன்னியர் ஒண்ணு சேர்றாங்க, விக்கிரவாண்டியில வன்னியர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. அவங்க ஒண்ணு சேர்ந்து போட்டாங்க அப்படின்னாலே, ஏன்னா அங்க ஒரு முக்கியமான விஷயம் என்ன ஆகி போச்சு, அதிமுகல வன்னியர்கள் நிறைய இருக்காங்க. அந்த மக்கள் இந்த வாட்டி என்ன முடிவு எடுப்பாங்க? திமுகல போய் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. திமுக எப்பவுமே வன்னியர்களுக்கு எதிரான கட்சி தான். அப்ப அவங்கெல்லாம் வந்து இப்ப வந்து பாமகவுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா, தேமுதிக வன்னியர்கள் எல்லாம் பாமக ஓட்டு போட்டாங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு, திமுக வந்து அவுட்டு. ஏன்னா அவர் ரெண்டு அந்த இப்ப நிற்கக்கூடிய அன்புமணி வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்னவர், பாமகவுல இருந்து நின்னவர், தனிச்சு நின்று அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அவர் நாற்பத்தி ஒன்னாயிரமா நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கினவர்.
தனிச்சு போட்டியிட்டு
அதனால அவரு நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. மொத்தத்துல அந்த வன்னியர் தொகுதி, அது வன்னியர் சமுதாயம் அதிகமாக உள்ள தொகுதி, பிற சமுதாய ஓட்டம் இருக்கு. அதனால இன்னொன்னு திமுகக்கு மேல அதிருப்தியில எல்லாரும் இருக்காங்க. அதனால இதை வந்து பணத்தை அள்ளி வீசுவாங்க கடைசி ரெண்டு நாளையில பணத்தை, அதை தடுத்தாங்கன்னா போதும், கண்டிப்பா பாமக வெற்றி பெற்றோம். அதனால இப்ப இந்த மாதிரி நாடகங்கள்லாம் சுத்தி வளைச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கு அப்படின்ட்டு.
இறுதியான கேள்வி ஓரிரு வார்த்தைகளில், துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரருக்கு தமிழக மருத்துவத்துறை இயக்குனராக வந்து பதவி கொடுத்துருக்காங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த ஆள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி வந்து அதை வந்து அமலாக்கத்துறை வந்து கைது பண்ணுச்சு. அந்த பண்ணும்போது வந்து அவருக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் அடைப்பு இருக்குன்னு சொன்ன அடைப்பு எடுத்தாலே இவர் தான். இந்த துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் ராஜமூர்த்தி தான் அதே ஆளு தான் வந்து அன்னைக்கு இதை கொடுத்தாரு. அன்னைக்கு என்ன தெரியுமா விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க, அது வந்து இஎஸ்ஐ இஎஸ்ஐ வந்து மோடிக்கு கண்ட்ரோல்ல இருக்கு, மத்திய அரசு நிறுவனம்னு இங்க பேசினாங்க. இவங்களுடைய சூத்திரம் அவ்வளவுமே இப்படிதான் இருக்கும். மத்திய அரசு நிறுவனத்துல வேலைக்கு இருக்கக்கூடியவங்களை பயன்படுத்தி இவருக்கு எல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு அவருக்கு தான் நீங்க மாநில அரசுல பதவி கொடுக்குறீங்க, கொடுத்துருக்கீங்க, பெரிய பதவி கொடுத்து வச்சிருக்கீங்க. தமிழக அரசின் மருத்துவ சேவை மையத்தினுடைய தலைவராக்குறீங்க இன்னைக்கு. அன்னைக்கு அவர் செய்தார்ல, அதுக்கு இன்னைக்கு பண்றீங்க, அவ்வளவுதான். அதாவது அவ்வளவு ஃப்ராடு தானே சார். அதாவது இந்த இந்த இப்ப நடந்த தே நடந்து முடிந்த தேர்தலில் ஒவ்வொரு பூத்துலையும் வந்து அங்க இருக்கக்கூடிய இப்ப இவங்களை அதுல ஈடுபட்ட ஆசிரியர்களை வச்சு கள்ள ஓட்டு போட வச்சாங்க. கள்ள ஓட போட்டு ஓட வச்சதுனாலதான் அது வந்து இந்த பெர்சன்டேஜ் வந்து மேல போனது கடைசியில காணாம போயிட்டு கீழே இறங்கிட்டு டம்மு டம்முன்னு கீழே இறங்கினது. அதெல்லாம் ஒரு பெரிய கோல்மால் இது. ஏன்னா தேர்தல் கமிஷன் அன்னைக்கு வந்து வீரமணி ஒரு அறிக்கை விட்டுட்டு அலைஞ்சார். என்ன காரணம் சொல்லிட்டு இருந்தார்? அது மோடி அமித்ஷா கண்ட்ரோல்ல தானே இருக்கு தேர்தல் கமிஷன். அப்படின்னா என்ன அப்படின்னா தேர்தல் கமிஷன்ல மோடி அமித்ஷாவும் நேரடியாவே களத்துல கையில எடுத்திருக்கணும். அதை அமலாக்கத்துறையை மோடி அமித்ஷாவும் நேரடியா கையில எடுத்திருக்கணும். அது இந்த தர்மபத்தினி ஆ ராசா ஓ ராணி எல்லாத்தையும் சேர்த்து அவங்க பழைய கேஸ் அவ்வளோத்தையும் துரிதப்படுத்தி இருக்கணும். அவங்க பண்ணல, அதுவா நடக்கிற மாதிரி நடக்கட்டுன்னு விட்டாங்கல்ல, அதான் தப்பு. அதே மாதிரி தான் தேர்தல் கமிஷன்ல இங்க மட்டும் இல்லை, ஊபியில வரைக்கும் இவங்க உள்ள நுழைஞ்சிருக்காங்க. குரேஷின்னு ஒருத்தர் தான் வந்து இதுக்கு முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனராக இருந்தவர் குரோஷி. அந்த டைம்ல இவர் ஒரு ஒரு ட்வீட் போட்டு நடந்தார். அதாவது நானூத்தி ஐம்பதுன்னு இப்ப சொல்லுவாங்க, அப்புறம் அது நானூறுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் இரநூத்தி ஐம்பதும்பாங்க, கடைசியில் நூற்றம்பது தான் விலையா இருக்கும். நான் சொன்னது மல்கோவா மாம்பழத்தை சொல்றேன்னு சொல்லி முடிச்சார். ஒரு ட்வீட் போட்டுட்டு இப்படி பண்ணார். அவர் ஒரு தேர்தல் கமிஷனராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவர் எதுக்கு இந்த ட்வீட் போடணும்? அன்னைக்கே எனக்கு இந்த சந்தேகம் உண்டு, ஏன் போடணும்? இவர் இவர் தேர்தல் கமிஷனர், இப்போ ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்துட்டாருன்னா அந்த கட்சிக்காக பேசுறாருன்னா அது ஓகே. ஒரு தேர்தல் கமிஷனராக இருக்கும் நடுநிலைமையாக தானே இருந்திருக்கும். ரிட்டையர்ட் ஆனாலும் அவருக்கு அவருக்கு இதுல தானே இருக்கணும். ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்தா கூட அந்த கட்சி சார்பில் பேசுறாருங்கிற ஒரு லாஜிக் இருக்கு. அப்ப கட்சி எந்த கட்சியிலும் சேராம இவரு எதுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். பார்த்தா தேசிய அளவில் அதாவது இந்திய தேர்தல் கமிஷனுக்கு உள்ளாலேயே ஒரு கும்பல் உள்ள புகுந்து பழைய அது இன்னமும் இருக்கு, காங்கிரஸ் பீரியட்ல போட்ட ஆட்கள் இன்னமும் வேலை பார்த்துட்டு தானே இருக்கு, விசுவாசமா இருக்காங்கல்ல திமுக காங்கிரஸுக்கு. அவங்க ஆட்கள் மூலமா இந்த குரோஷி மூலமா பண்ணிருக்கலாமே. குரோஷி மூலமா இந்தியா முழுக்க மேற்கு வங்காளம், குறிப்பிட்ட அந்த மத்திய பிரதேச மத்திய பிரதேசத்துல இவங்க பெருசா செய்ய முடியல, ஆஹ் உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசத்தை பண்ணிட்டாங்கல்ல, ராஜஸ்தான்ல பண்ணிட்டாங்கல்ல. இப்ப ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அப்புறம் மகாராஷ்டிரா, அப்புறம் மேற்கு வங்காளம், இந்த மாநிலங்கள் தான் குறிப்பிட்ட மாநிலங்களா இருக்கு. மற்ற மாநிலங்கள்ல வேற உள்ள ரிசல்ட் வேற மாதிரி இருக்கு. ஆனா இங்க மட்டும்தான் இருக்குன்னா இவங்க எல்லாம் உள்ள சேர்ந்து தானே பண்ணிருக்காங்க. இப்ப ஊபியில இருந்து அந்த ரிப்போர்ட் வருது. உள்ள ஒவ்வொரு தொகுதியிலும் நூத்தம்பது ஓட்டு, ஒவ்வொரு பூத்துலையும் நூத்தம்பது இரநூறு ஓட்டு கள்ளத்தனமா போட்டிருக்காங்க. அது வந்து அங்க வேலை பார்த்தவங்களை வச்சு இவங்க மாத்திருக்காங்க. அப்போ மாத்த முடியுது அப்படின்னா இதுக்கு முன் தேர்தல் கமிஷனுக்கு இது இல்லாம எப்படி பண்ண முடியும்? இவ்வளவுத்துக்கும் அங்க வந்து யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர், மத்தியில வந்து பிரதமரா நரேந்திர மோடி இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அந்த இது நேர்மையான எண்ணத்தோட பார்த்ததுனால இந்த திருட்டு களவாணிகள் க பின்பக்கமா போய் இந்த மாதிரி ஒரு இதை பண்ணி தமிழ்நாடு முழுக்க இதை பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே நீங்க உதாரணத்துக்கு தூத்துக்குடி எடுத்துடுங்க, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு மேலதான் வந்து இந்த இறுதி பட்டியலே அனுப்புனதா சொன்னாங்க. எதுக்கு அவ்வளோ நேரம்? ஆறு மணிக்கு தேர்தல் முடிஞ்சு போச்சு, ஒரு ஏழு ஏழரை எட்டு அவ்வளோதானே, அதுக்கு மேலே எப்படி போக முடியும்? பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கே என்ன பெரிய அது தீவிரவாத காஷ்மீரில் கூட வந்துட்டு, ஆனால் க தூ கனிமொழிக்கு தொகுதியில் மட்டும் ஏன் வரல? அந்த தருமபுத்தினி அப்போ என்ன பண்ணிச்சுது? பின்னாடி விசாரிக்கும் போது தான் தெரியுது அவங்க வெற்றி பெற்றது அதெல்லாம் வேற காரணம் இருக்குன்னாங்க அங்கே வேலை பார்த்த அரசு ஊழியர்கள். அப்பதான் தெரிஞ்சுது இது தமிழ்நாடு முழுக்கவே இது பண்ணி. அது மாதிரி ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஓட்டு பதிவு மிஷின்லாம் கொண்டு வச்சிருந்தாங்க. எல்லாம் அங்கெல்லாம் திடீர் திடீர்னு கரண்ட் கட்டாச்சு. அதெல்லாம் ஏன் ஆச்சுதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் மோசடி தான் பண்ணிட்டு அழகாக நாங்கள் வெற்றி பெற்றோம், ஜனநாயகம் வென்றது. இதுவும் என்னமோ அடுத்த தேர்தல்களை இதையும் சேர்த்து தானே யோசிப்பாங்க எதிர் தரப்புல, அதாவது குறிப்பாக பாஜக தரப்புல. இப்போ அண்ணாமலையே தோக்கடிக்கணும், அவர் நிற்க போறாருன்னு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ கோயம்புத்தூர்ல பிஜேபிக்கு ஓட்டு யாரு போடுவா? வட இந்தியாக்காரன் போடுவா, விட்டு அவங்க ஓட்டை. பிராமணன் போடுவான், விட்டு அவங்க ஓட்டை. இப்படி தானே பண்ணியிருக்காங்க. மத்திய சென்னை தென் சென்னையில் பிராமண ஓட்டு சமுதாயம் ஓட்டு எங்கெல்லாம் அதிகமாக இருக்குது அங்கெல்லாம் நூறு இரநூத்தம்பது வெட்டி விட்டுரு, ரைட்டு. மத்திய சென்னையில் அது மார்வாடி ஓட்டு நிறைய இருக்குது, சவுகார்பேட்டை இந்த பகுதியில், அப்போ அதில் கொஞ்சம் கைவே இதெல்லாம் கரெக்டாக செய்திருக்காங்கல்ல. எனக்கு ஓட்டை வந்து இருக்கக்கூடிய ஓட்டு எப்படி சார் போகணும், எப்படி போகும்? அது புதுசாக நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு வருதா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் செக் பண்ணால் வரவும் செய்யலாம், வராமே இருக்கலாம். இது லாஜிக் எனக்கு புரியுது. ஏற்கனவே எனக்கு வருஷ கணக்காக ஒரே பூத்தில் எனக்கு ஓட்டு இருந்துட்டு இருக்கு, வீடு நான் அங்கேயே தான் இருக்கிறேன். என் ஓட்டை நானே வந்து என்ன மாற்றலை, இன்னொரு இடத்துக்கு போயிட்டேன்னு ஷிஃப்ட் பண்ணி எதுவுமே நான் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது என் ஓட்டு ஏன் காணாமல் போச்சுது? திட்டமிட்டு தானே பண்ணாங்க. சரி, அந்த மாதிரி ஒரே இடத்துல பல்கா ஒரே ஒரு பகுதியிலேயே இரநூறு ஓட்டு முந்நூறு ஓட்டெல்லாம் காணாம போயிருக்குல்ல. அப்ப அந்த கணக்கெடுத்தவன் யாருன்னு இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கா, தண்டனை கொடுத்துருக்காரு அந்த தேர்தல் அதிகாரி? பண்ணலை. இது அவ்வளவுமே வந்து பித்தலாட்டம், மோசடி வேலைகள். இவங்க பார்த்தது அண்ணாமலை ஐபிஎஸ் ஒரு ஐபிஎஸ் மூளை, கண்டிப்பா இதெல்லாம் அவருக்கு புரியாம இருக்காது, தெரியும். வரக்கூடிய நாளையில இதுக்கு சரியான முன்னேற்பாடை பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.